ஒருவருடைய முழு வாழ்நாள் மொத்தத்துலேயுமே கடன் வாங்காமல் அவங்க வாழ்க்கையை தள்ளியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கடன் வந்து அவங்கள சூழ்ந்திருக்கும். எந்தெந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கடன் வாங்க வேண்டி வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே நம்ம வந்து தவிர்த்தோம் அப்படின்னா நம்ம கடன் வாங்குறதுல இருந்து தப்பிக்கலாம். அதை பற்றி பார்க்கலாம். Welcome to my channel. நான் உங்கள் Priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு கிளீனிங் வீடியோ தான். கிச்சனில் ஒரு சின்ன ரேக்கை க்ளீன் பண்ணிக்கிட்டே முக்கியமான இந்த டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். பொதுவாக நமக்கு பெரியவங்க எல்லாரும் ஒரு சில டைலாக் வந்து சொல்லி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லி வச்சது தான் இது. கடலில் நம்ம தெரிஞ்சே மூழ்கிட்டு காப்பாற்றுங்க அப்படின்னு கத்துனா 4 பேராச்சும் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. ஆனால் தெரியாதனமாக கூட இந்த கடனில் மட்டும் மூழ்கிட்டோம் அப்படின்னா காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னால் கூட யாரும் உங்களை காப்பாற்றுறதுக்கு வரக்கூட மாட்டாங்க. ஏன் என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டாங்க. அப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில கூட நம்மளை நம்ம தான் காப்பாற்றி ஆகணும். ஒரு சிலர் வந்து புத்திசாலித்தனமாக யோசிச்சு இதுலேருந்து மீண்டு வந்துருவாங்க. ஒரு சிலரால் பாவம் மீளவே முடியாது, அதே சூழ்நிலையே நிலவும். அதை மீறி ரொம்ப தவறான முடிவுக்கெல்லாம் கூட போயிடுவாங்க. கடன்னாவே பிரச்சனை தாங்க. ஒரு ரூபானாலும் ஒரு கோடினாலும் கடன் கடன் தான். தெளிவு கிடைக்கிற வரைக்கும் ஒரு குழப்பம் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் ஆசை அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் கடன் வாங்குற பழக்கமும் நம்மளை விட்டு தீரவே தீராது. வீடு, வாசல், காரு, பங்களா, நகை, நட்டு, ஃபர்னிச்சர், அது இது, லொட்டு லொசுக்கு, இப்படி ஆசை இருக்க வரைக்கும் கடன் தீரவே தீராது. மனுஷங்க மனசு வந்து போதும் அப்படின்னு சொல்றதுன்னு பார்த்தா உணவு மட்டும்தாங்க. அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே போதும் அப்படின்னு நம்ம சொல்ல பழகிட்டோம் அப்படின்னா கடன் அப்படிங்கிற பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து மீண்டு வந்துடலாம். இப்போது உதாரணமாக ஏதாவது ஒரு பொருள் இருக்கோங்க, அது எதுவாக வேணால் இருக்கலாம், ஃபர்னிச்சரோ இல்லை எலக்ட்ரிக்கலோ எதுவாக இருந்தாலும் கூட வாங்கணும் அப்படின்னு நம்ம ரொம்ப ஆசைப்படுவோம். சரி ஓகே, நம்மக்கிட்ட தான் ஹாட் கேஷ் இல்லையே, ஸோ நம்ம வந்து இஎம்ஐ ஆப்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு நினைப்போம். எல்லாருக்குமே இஎம்ஐ வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அதுலேருந்து இஎம்ஐ ஆப்ஷன் அதிகமாயிருச்சுன்னு தான் சொல்லணும். நம்ம விருப்பப்படக்கூடிய பொருளினுடைய மதிப்பு ஒரு 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம நினச்சி போவோம், சரி ஓகே மாதம் ஒரு 1000 ரூபாய் ஒரு 10 மாதத்தில் நம்ம அடைச்சி முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நம்ம இஎம்ஐ ஆப்ஷனை தேடி அந்த பொருளை வாங்குறதுக்காக நம்ம கடைக்கு போவோம். ஆனால் அந்த கடையில் இருக்கிற ஊழியர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்கள் ஆசையை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு வந்த அந்த மோட்டிவை பயன்படுத்தி 10,000 ரூபா பொருளை உங்ககிட்ட காமிக்காமல் அதற்கு பதிலாக 50,000 ரூபா பொருளை உங்கள் கையில் காமிச்சு இதில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கறத விட அதிகமான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது, இது வாங்கிக்கோங்க, உங்களுக்கு எதிர்காலத்தில் ரொம்ப வருஷத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நல்லா பேசி பிரைன் வாஷ் பண்ணி உங்களை எப்படியோ அந்த 50,000 ரூபா பொருளை வாங்க வச்சுருவாங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், நீங்கள் வாங்கணும்னு போன பொருளினுடைய மதிப்பு 10,000 ரூபாய் தான். ஆனால் நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய மதிப்பு 50,000 ரூபா. 5 மடங்கு அப்படியே அதிகமாயிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே கடன் வந்து அதிகமாயிருச்சு. இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, நம்ம நினச்சி போன பொருளே நம்ம ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா 10,000தோட முடிஞ்சிருக்கோம். ஆனால் நம்மளுடைய ஆசையை தூண்டி அதிகரித்து நம்மளை அதிகமாக கடன் வாங்க வச்சுருவாங்க. இதே 10,000 ரூபா பொருளை நீங்கள் வந்து பணமாக சேமித்து வச்சு அதை கொண்டு போய் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த 10,000 ரூபா பொருளை மட்டும்தான் நீங்கள் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. ஏன்னா உங்ககிட்ட அதன் மீறி எக்ஸ்ட்ராவாக பணம் இருக்காது. அதனால எங்களுக்கு இதுவே போதும் அப்படின்னு நீங்கள் அதே மனசில் வச்சுட்டு வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஸோ இந்த இஎம்ஐ ஆப்ஷனில் போகும்பொழுது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தானே, இன்னும் கொஞ்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இஎம்ஐங்கிறதே நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தாங்க. முடிஞ்ச வரைக்கும் இஎம்ஐ ஆப்ஷனில் போகாமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய வருமானத்துக்கு ஏற்ற செலவு தாங்க நமக்கு எல்லாருக்குமே கரெக்டானதாக இருக்கும். வருமானத்தை மீறிய செலவு இருக்குது அப்படின்னும் பொழுது ஆப்வியஸாக நம்ம கடன் வாங்கி தான் சமாளிக்க தோணும். நிர்வாகம் பண்ணுற பர்சன் கையில் தான் இருக்குங்க ஃபேமிலியினுடைய ஃப்யூச்சரே. நீங்கள் சொல்லலாம், ஆசையே படாமல் நம்மளுடைய இலக்கை எப்படி நம்ம அடைய முடியும்? ஒரு மனிதர்கள் அப்படின்னாவே அதுக்கு வந்து அடிப்படையாக ஒரு ஆசை அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம் தானே. அதுவே இல்லாமல் எப்படி நம்ம இருக்க முடியும்? அதற்காக தானே நம்ம கஷ்டப்படுறோம், அதற்காக தானே நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு சிலர் வருவீங்க. சிலர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம நிறைய பெருசாக ஆசைப்படும் பொழுது தான் நம்ம வந்து கொஞ்சமாவது நம்மளுடைய கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். நம்ம ஆசையே படலை அப்படின்னா நம்ம அப்படியே அந்த இடத்துலையே தானே இருப்போம் அப்படின்ட்டு ஒரு சிலர் மனசில் இருக்கும். பெருசாக ஆசைப்படுறதுங்கிறது தவறு இல்லைங்க. பெருசாக ஆசைப்பட்டு இப்போது ஒரு பெரிய மாளிகை மாதிரி ஒரு வீடு கட்டணும் அப்படின்ட்டு ஒருத்தவங்களுக்கு ஆசை இருக்கும். ஆனால் அவங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வீடு வந்து அமையும். அந்த சமயத்தில் நான் மாளிகை வீடு தான் போவேன், இந்த வீடு நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம இருப்பாங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து கூடாது அப்படின்னு சொல்கிறது. நம்மளுடைய சக்திக்கு ஏற்ற அளவுக்கு நம்மளால் இந்த வீடு முடிஞ்சிச்சா ஓகே, இதுவே போதும் நமக்கு அப்படின்னு நினைக்கணும். இது வீடு அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க, எல்லா பொருட்கள்லையுமே இந்த மாதிரி தான் நம்மளுடைய ஆசைகளை நம்ம வச்சுக்கணும். ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கலாங்க, ஆனால் பேராசை தான் இருக்கக்கூடாது. பேராசைப்பட்டோம் அப்படின்னா இருக்கிற வாழ்க்கையுமே நமக்கு இருக்காதுங்க.
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப உண்மையான விஷயம். பேராசைங்கிறது நம்ம வாழ்க்கையில் பெரிய பாதிப்பு கொடுத்துரும். பேராசை நம்ம கண்ணையே சுத்தமாக மறைச்சிருவோங்க. அவங்க கிட்ட இருக்கு, இவங்க கிட்ட இருக்கு, நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம பேராசைப்பட்டு அதை மேலே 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 கடனை வாங்கி அந்த பொருட்களை வாங்கி குவிச்சு கடைசியில் அந்த கடன் வந்து கழுத்தை நெரிக்கிற நேரம் தவறான முடிவை எடுத்து குடும்பத்தையே நிர்கதியாக விட்ட எத்தனையோ குடும்பங்கள் இருக்க தான் செய்யுது. அப்படியும் மீறி நீங்கள் கடன் பட்டிருந்தா கூட பொறுமையாக நிதானமாக திட்டம் போட்டு கடனை சமாளிக்கிறதுக்கு தெரியணுங்க. இந்த வீடியோவை இந்த செகண்ட் பார்த்துட்ருக்க உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, இல்லை நீங்கள் வந்து கடன்லேருந்து மீண்டு வந்திருக்கீங்களா, உங்களுடைய வெற்றி கதைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ கடன் இருக்குது, எப்படி அடைக்கணுன்ற வழி தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்தடுத்து வீடியோவாக நான் போடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமாக கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் கடன் அடைக்கிறதுக்கான எளிய வழிகளை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கடன் வாங்காமல் குடும்பத்தை சமாளிக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக பட்ஜெட்டுங்கிறது கண்டிப்பாக வேணுங்க. நம்மளுடைய சேனல்லையே பட்ஜெட் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன். 15,000 ரூபா சம்பளம் இருக்கிறவங்களுக்கு எப்படி பட்ஜெட் போடணும், இல்லை 20,000 ரூபாய் சம்பளம் இருக்கிறவங்க எப்படி பட்ஜெட் போடணும் அப்படிங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். மணி சேவிங்ஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி எப்படின்னா பிளான் பண்ணால் கடன் வாங்காமல் நம்ம குடும்பத்தை சமாளிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவாக கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோவே இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு செக்ஷனை யூஸே பண்ணாமல் வேஸ்ட்டாக தான் கிடந்துச்சு, அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கினாச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.